தாயின் மீது பாட்டில வீசி அடிக்க பார்த்தவரு, திறமையே இல்லாதவர் அப்படின்னு அவர் ஆடிய ஆட்டமே தப்பான ஆட்டம், அவரை சென்ட்ரல் மினிஸ்டரா ஆக்குனது தான் நான் செஞ்ச பெரிய தப்பு, சத்தியத்தை மீறி அப்படின்லாம் மே 29ஆம் தேதி அந்த வழக்கமான வியாழக்கிழமை நான்ஸ்டாப்பாக திரு அன்புமணி அவர்களை அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாரு பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ். இது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. இதனுடைய பின்னணிகளை விரிவாகவே நம்ம ஒரு காணொலியில பதிவு செஞ்சிருக்கோம். இந்த நிலையில பதிலடியாக இதுக்கு மேலேயும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு திரு அன்புமணி அவர்கிட்ட நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுக்குழுவை கூட்டி ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கட்சிக்குள்ளார பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு திரு முகுந்தன் தன்னுடைய பதவியையும் ராஜினாமா செய்யறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அதுல எதிர்காலம் அன்புமணி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. சோ இதெல்லாம் சமாதானம் செய்யக்கூடிய ஒன்றாகவும் பார்க்கப்படுது. அதே நேரத்துல தன்னுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில அடுத்தடுத்து 3 நாட்களுக்கு நிர்வாகிகளை, மாவட்ட மாநில நிர்வாகிகளை சந்திக்க போறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு திரு அன்புமணி. இங்க தேர்தலை ஒட்டி பேசப்படும், 2026 தேர்தலை ஒட்டி பேசுறோம் அப்படின்னு சொன்னாலும் கூட இது முழுக்க முழுக்க யார் கையில் அதிகாரம் என்பதை முடிவு செய்யக்கூடிய கூட்டம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க பனையூர் பாமகவினர்.